தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை. தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம் இருக்குதே, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லி இருக்குதே. நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம் இருக்குதே, அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை சொல்லி இருக்குதே. நீ அத்தனையும் படித்து வந்தால் அறிவு சுரக்குமே, குறள் பொருளை முழங்கு என்று மேடை அழைக்குமே. குறள் பொருளை முழங்கு என்று மேடை அழைக்குமே. தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை. எல்லாரும் திருக்குறளை படித்திட வேண்டும், குறளை படிக்காதவர் இல்லை என்ற நிலை வர வேண்டும். எல்லாரும் திருக்குறளை படித்திட வேண்டும், குறளை படிக்காதவர் இல்லை என்ற நிலை வர வேண்டும். குறள் அமுதத்தை அனைவருமே பருகிட வேண்டும், இங்கு எல்லோரும் அதன் பயனை அடைந்திட வேண்டும். இங்கு எல்லோரும் அதன் பயனை அடைந்திட வேண்டும். தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை. திருக்குறளை படிப்பது நம் கடமையல்லவா, அதை படிக்காமல் இருப்பதுவும் மடமையல்லவா. திருக்குறளை படிப்பது நம் கடமையல்லவா, அதை படிக்காமல் இருப்பதுவும் மடமையல்லவா. அதில் இருக்கும் சொற்களெல்லாம் அருமையல்லவா, திருக்குறளே நம் தமிழுக்கு பெருமை அல்லவா. திருக்குறளே நம் தமிழுக்கு பெருமை அல்லவா.
தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை. தம்பி, நான் படித்தேன் திருக்குறளை நேற்று, அதன் சிறப்புகளை சொல்ல வந்தேன் இன்று. குறளை படித்தவர்க்கு வாழ்வு வரும் நாளை, இது திருவள்ளுவர் எழுதி வைத்த ஓலை.